ராதே கிருஷ்ண. ராமாயணத்தில் பல பல தியாகங்களும் பாச பிணைப்புகளும் இருக்கின்றது. பாசத்திற்காக அன்பிற்காக எவ்வளவோ செய்தார்கள். அவை அனைத்திலும் தியாகமே இருந்தது. ராமாயணத்தில் மிகப்பெரிய தியாகத்தை செய்தவர்கள் ராமர், லக்ஷ்மணர், சீதா தேவி என்று கூறுவார்கள். ஆனால் அவர்களுக்கும் மேலாக ஒருவர் மிகப்பெரிய தியாகத்தை செய்திருக்கின்றார். அவர் யார் என்றால் லக்ஷ்மணருடைய மனைவி ஊர்மிளா. ஊர்மிளா அன்று செய்த தியாகத்தால் தான் ராமாயண போரில் ராம லக்ஷ்மணரால் வெல்ல முடிந்தது. அப்படி என்ன தியாகத்தை ஊர்மிளா செய்திருப்பார்? அதை பற்றி நாம் நிச்சயம் அறிய வேண்டும். ஊர்மிளையின் தியாகத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அப்படி நம்ம Suma krish சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மிதிலை அரசரான ஜனகரின் மகளும் சீதாதேவியின் தங்கையுமே ஊர்மிளா. சீதாதேவியை விட்டு பிரிய விரும்பாத காரணத்தால் ராமபிரானுடைய தம்பி லக்ஷ்மணரை மணமுடிக்கின்றார். சீதாராமர் காதல் கதை பற்றி தெரியும். ஆனால் ஊர்மிளை லக்ஷ்மணர் காதல் கதை பற்றி பல பேருக்கு அறிய வாய்ப்பில்லை. சீதாராமர் வனவாசம் செல்ல வேண்டும் என்ற உத்தரவு வந்ததும் எதை குறித்தும் யோசிக்காமல் லக்ஷ்மணர் உடனே அவர்களுடன் வருவேன் என்று கூறுகின்றார். ஏன் தான் வனத்திற்கு போவதை மனைவியான ஊர்மிளையிடம் கூட லக்ஷ்மணர் சொல்லவில்லை. ராம லக்ஷ்மணர் மற்றும் சீதா தேவி அரண்மனையில் இருக்கும் அனைவரிடமும் விடைபெற்று செல்லும் போது ஒரு நிகழ்வு நடக்கின்றது. என்னவென்றால் ஊர்மிளா ராஜ அலங்காரம் செய்து கொண்டு லக்ஷ்மணர் முன்பு வந்து நிற்கின்றார். இதை பார்த்தால் லக்ஷ்மணருக்கு கோபம்தான் வருகின்றது. அண்ணனும் அண்ணியும் அதுவும் உன்னுடைய அக்கா வனவாசம் செல்கின்றார்கள், ஆனால் நீயோ பட்டுடுத்தி நகைகள் அணிந்து கொண்டு ராஜ அலங்காரம் செய்து கொண்டு வந்து நிற்கின்றாய். எந்த ஒரு சிறு வருத்தமும் உனக்கு இல்லையா? ராஜ அலங்காரத்தை விரும்பும் உன்னை எனக்கு பார்க்கவே பிடிக்கவில்லை, இனி உன் முகத்தில் விழிக்க மாட்டேன் என்று கோபத்துடன் கூறிவிட்டு லக்ஷ்மணர் புறப்படுகின்றார். நான் சென்று வருகின்றேன் என்று ஒரு வார்த்தை கூட லக்ஷ்மணர் ஊர்மிளையிடம் கூறவில்லை. லக்ஷ்மணர் அங்கிருந்து சென்றதும் தன்னுடைய திட்டம் நிறைவேறியதை எண்ணி ஊர்மிளா மனதில் ஆறுதல் அடைந்தார். ஆனால் அவர்களின் அழகே அவர்களுக்குத்தான் தெரியும். ஊர்மிளா இப்படி செய்ததற்கு ஒரு காரணமும் இருக்கின்றது. ஊர்மிளா மீது கோபம் கொண்டு சென்றதால் தான் லக்ஷ்மணர் வனவாசத்தின் போது உறங்காமல் ஊர்மிளை நினைப்பு வராமல் அண்ணன் அண்ணியை காக்க முடியும் என்று நினைத்துதான் ஊர்மிளா இப்படி செய்திருக்கின்றார். கடமையை மறந்து தன்னுடைய நினைவு வந்துவிட்டால் ராமபிரானை காக்கும் பணியில் தடை ஏற்பட்டுவிடும். இதுவே தான் ராஜ வாழ்க்கை வாழ்வதாக நினைத்து கோபத்துடன் சென்றுள்ளதால் தன்னுடைய கடமை செய்யும் வேளையில் ஒரு முறை கூட ஊர்மிளாவை நினைத்து பார்க்க மாட்டார் என்றே ஊர்மிளா நம்பினார். கடமைக்கு நடுவில் காதல் வரக்கூடாது என்றுதான் ஊர்மிளா இப்படி செய்திருக்கின்றார். சீதாராமர் வனவாசத்தின் போது அவர்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருந்தவர் லக்ஷ்மணர். 14 வருடங்கள் தூங்காமல் சீதாராமரை காக்க வேண்டும் என்று லக்ஷ்மணர் நினைக்கின்றார். அதனால் தனக்கு தூக்கம் வரக்கூடாது என்று வரம் வேண்டுவதற்காக நித்ரா தேவியை லக்ஷ்மணர் அழைக்கின்றார். நித்ரா தேவியும் பிரத்யட்சமாகின்றார். எல்லாருமே தூங்குறதுக்கு தான் ஆசைப்படுவோம். ஆனால் லக்ஷ்மணர் தன்னுடைய அண்ணன் அண்ணியாரை காப்பதற்காக தூக்கம் வரக்கூடாது என்று வரம் கேட்கின்றார். ஆனால் இது சாத்தியமல்ல என்று நித்ரா தேவி சொல்லிவிட்டார். லக்ஷ்மணருடைய தூக்கத்தை அவருக்கு பதிலாக வேறு யாராவது ஒருவர் தூங்கிவிட்டால் லக்ஷ்மணர் தூங்க வேண்டிய அவசியம் இல்லை என்று நித்ரா தேவி சொல்கின்றார். உடனே லக்ஷ்மணர் இந்த செயலை நிச்சயம் ஊர்மிளா செய்வாள் என்று நித்ரா தேவியிடம் சொல்கின்றார். நித்ரா தேவி ஊர்மிளையிடம் இந்த விஷயத்தை பற்றி சொல்கின்றார். ஊர்மிளா உடனேயே அதை ஏற்றுக்கொள்கின்றார். சீதாராமருக்கு தன் கணவன் எப்படி உதவி செய்கின்றாரோ அதில் நானும் ஒரு பங்கு என்றால் நிச்சயம் ஏற்கின்றேன் என்று ஊர்மிளா தேவி இதை ஏற்றுக்கொள்கின்றார். தன்னுடைய தூக்கத்தையும் தன் கணவருடைய தூக்கத்தை சேர்த்து 14 வருடங்கள் தான் தூங்குவதாக ஏற்றுக்கொள்கின்றார். நித்ரா தேவி 14 வருடங்கள் தூங்குவதற்கான வரத்தையுமே ஊர்மிளைக்கு அளித்திருக்கின்றார். ஒரு நாள் 2 நாள் நம்மளால தூங்க முடியும், 14 வருஷம் எப்படி நம்மளால தூங்க முடியும்? எந்த ஒரு உணவு உட்கொள்ளாமல் 14 வருடம் தூக்கத்தில் இருக்கின்றார் ஊர்மிளா. இதுதான் ஊர்மிளை செய்த தியாகம். இங்கு 14 வருடம் ஊர்மிளா தூங்கியதால் தான் அங்கு லக்ஷ்மணரால் 14 வருடம் தூங்காமல் சீதாராமரை ரட்சிக்க முடிந்தது. ஊர்மிளையின் தூக்கம் கிட்டத்தட்ட ஒரு கோமா ஸ்டேஜ் மாதிரினே சொல்லலாம். எந்த ஒரு சாப்பாடும் இல்லாம உடலும் பலவீனம் அடையும். அனைத்தையுமே அவர் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். ராவணனை அழிக்க வேண்டும் என்றால் ராவணனுடைய மகன் இந்திரஜித்தை அழிப்பதும் அவசியம். ராமபிரானால் இந்திரஜித்தை வதைக்க முடியாது. ஏனென்றால் இந்திரஜித் ஒரு வரம் வாங்கியிருந்தான். யார் ஒருவன் 14 ஆண்டு காலம் தூங்காமல் இருக்கின்றாரோ அவரின் கையால் மட்டும்தான் மரணம் நிகழ வேண்டும் என்ற வரம். இங்கு 14 ஆண்டு காலம் உறங்காமல் இருந்தது யார்? லக்ஷ்மணர். அதனால் லக்ஷ்மணர் இந்திரஜித்தை வதைத்து பெரிய வெற்றியை ஈட்டினார். லக்ஷ்மணரின் இந்த வெற்றிக்கு காரணம் யார்? ஊர்மிளையின் தியாகம் மட்டுமே. எதையுமே அனுபவிக்காமல் கணவனுக்காக இந்த கடமையை ஊர்மிளா செய்திருக்கின்றார். அப்ப சொல்லுங்க, தியாகத்தின் மறு உருவம் தானே ஊர்மிளா தேவியும். 14 ஆண்டுகால வனவாசம் முடித்துவிட்டு லக்ஷ்மணர் அரண்மனை வரும்போது ஊர்மிளா தூக்கத்தில் தான் இருக்கின்றார். அதன் பிறகு லக்ஷ்மணர் அவர்களை எழுப்பி ஆலிங்கனம் செய்து கொள்கின்றார். தன்னுடைய மனைவி இல்லாமல் இருந்திருந்தால் தன்னால் சீதாராமரை ரட்சிக்க முடிந்திருக்காது என்று ஆனந்த கண்ணீர் வடிக்கின்றார். சீதாராமர் சேவைக்காக லக்ஷ்மணர் ஊர்மிளை தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கின்றார்கள். இதுதான் மாபெரும் தியாகமாக இருக்கின்றது. ஊர்மிளையின் தியாகத்தை சீதாதேவியை பாராட்டியிருக்கின்றார். 100 சீதையானாலும் ஒரு ஊர்மிளைக்கு ஈடாக முடியாது என்று சொல்லி இருக்கின்றார். அது உண்மைதான். இந்த தியாகத்தை யாராலையுமே செய்திருக்க முடியாது. ஊர்மிளை செய்த தியாகத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய காலத்தில் யாரும் இன்னொருவருக்காக எதை விட்டுக் கொடுப்பதே இல்லை. இதற்கிடையில் ராமாயணத்தில் மாபெரும் தியாகங்கள் நடந்திருக்கின்றது. அதையெல்லாம் நிகழ்த்த பகவானுடைய கருணை மட்டுமே காரணம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் மறக்காம வீடியோவை லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ பதிவுல சந்திக்கலாம். கிருஷ்ணா கிருஷ்ணா, ராதா ராதா.